வணக்கம் உறவுகளே. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சமையல் காணொளி தான். என்ன காணொளி என்று பார்த்தீங்கன்னா, நாங்கள் இன்றைக்கு எண்ணெய் புட்டு தான் செய்ய போகிறோம். இது ஒரு இந்த உணவை பார்த்தீங்கன்னா பெருசாக இப்போ செஞ்சு சாப்பிட்ற இல்லை ஒரு தரம் ரெண்டாவது மருவி கொண்டு போகிற மாதிரி இருக்குது. அப்போ இந்த உணவை தான் நாங்கள் இன்றைக்கு செஞ்சு பார்க்க போகிறோம். இது ஒரு அருமையான காணொலியாக இருக்கும். வாங்க அப்படியே காணொலிக்குள்ளே போகலாம்.
ரெண்டு சுண்டு அரிசி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற விட்டு எடுத்துருக்கிறேன். அதோட ரெண்டு சுண்டு அரிசிக்கு ஒரு அரை சுண்டு உளுந்து உளுத்தம் பருப்பு வறுத்தெல்லாம் குத்தி எடுக்க அரை சுண்டு வருது. இதையும் சேர்த்து நான் மிக்சியிலே அடிச்செடுக்க போகிறோம். உளுந்தை நாங்கள் ஊற விடக்கூடாது, ஊற விட்டால் எங்களுக்கு அடிபட்டு வராது. இதோடு நாங்கள் இப்போ கழுவேக்குள்ள டக்குன்னு கழுவி எடுத்துட்டு சேர்த்து அடிக்க அடிபட்டு வந்துடும். நான் இப்போ ரெண்டையும் அடித்து மாவாக எடுக்க போகிறேன். நான் எடுத்து வச்சிருந்த உளுந்தும் அரிசியும் சேர்த்து அடிச்செடுத்துட்டேன். உளுத்தம்மா நல்ல வாசமாக இருக்குது. அரிசியோட உளுந்து சேரேக்க வறுத்த உளுந்து நல்ல ஒரு வாசம் வருது. இது இப்போ குழச்செடுக்கிறதுக்கு நான் தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறேன். இந்த இதுக்கு தேவையான அளவு உப்பும் அதோட மிளகு சீரகமாக சேர்க்கிறேன். வாசத்துக்காக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கிறேன். ஏன்னா உளுத்தம்மா வாசமும் இருக்குது. அதோட இந்த எண்ணெய் புட்டண்டேக்க அந்த மிளகு சீரகம் சேரணும், கொஞ்சமாக சேர்க்கிறேன். அதோட ஒரு கொஞ்சமாக நான் சீனி சேர்க்க போகிறேன். சீனி வந்து இனிப்பு வந்து நீங்கள் உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி சேர்க்கலாம். இனிப்பு கூட சாப்பிடணுமெண்டா கொஞ்சம் கூட சேர்க்கலாம், குறைய வேணுமெண்டா குறைய சேர்க்கலாம். நான் இப்போ பாலுக்குள்ளேயும் கொஞ்சம் இனிப்பு சேர்ப்பேன். இந்த மாவுக்கையும் ஒரு கொஞ்சமாக நான் சீனி சேர்க்கிறேன். இதை நான் இப்போ எல்லாம் கலந்து விட்டுட்டு பச்சை தண்ணியில் தான் குழச்செடுக்க வேணும். இந்த மா சுடு தண்ணி விடுறேன் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க வேணும். அப்புறம் களியாக வந்தால் நாங்கள் புட்டு மாதிரி எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து கலந்து எடுக்க வேணும். நாங்கள் குழக்கேக்கே நல்ல ஒரு வாசம் வருது. உண்மையில இந்த எண்ணெய் புட்டுன்றது இப்போ மருவி கொண்டு போட்டு தான் ஒரு தரம் இப்படி மினக்கட்டு செய்கிறே இல்லை. எங்களுடைய அம்மாக்கள் எங்களை வளர்க்க எல்லாம் சனிக்கிழமையில கூட அந்த முழுக பார்த்துட்டு பிள்ளைகளை அப்படித்தான் செய்து தாரது. அப்போ கன பேரும் தானே அம்மா உடலில் இடித்து செய்து தருவா எண்ணெய் புட்டு. அநேகம் சனிக்கிழமையெல்லாம் எங்களுக்கு இரவிலே எண்ணெய் புட்டாக தான் இருக்கும். இப்போ பார்த்தா நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து குழச்செடுத்துட்டேன். புட்டு மாதிரி நல்லா சின்ன சின்ன கட்டியாக இருக்கணும், பெரிய பெரிய கட்டியாக இருக்கக்கூடாது, சின்ன சின்னதாக தான் இருக்க வேணும். இதை நான் நீத்துப்பட்டியில் நான் அவிக்க போகிறேன். இதை புட்டு மாதிரி அவிக்க வேணும். இதை நீத்துப்பட்டியில் எடுத்து புட்டு மாதிரி அவிச்செடுக்க வேணும். அப்படியே பாலில் சேர்க்கிற இல்லை, அவிச்சிட்டு தான் சேர்க்கிறது.
ரைட், நாங்கள் புட்டு பானை அடுப்பில் வச்சிருக்கிறோம். வச்சுட்டு புட்டு முடியால மூடி விட போகிறோம். ரைட், எங்களுக்கு அடுப்பெரிஞ்சா சரி, அவிஞ்சு வருது. எங்களுக்கு புட்டு பானையால் தண்ணி வடிக்குது, அவிஞ்சிட்டுது. இந்த ஆவி வருது, தண்ணியும் வடிஞ்சால் அவிஞ்சிடும் புட்டு. திறந்து பார்ப்போம். நல்லா அவிஞ்சிட்டுது, நல்லா ஆவி வருது, நல்லா கலராயும் இருக்குது, வாசமாயும் இருக்குது. நாங்கள் அப்படியே இதை இறக்கி எடுப்போம். எங்களுக்கு உளுத்தம் புட்டு ரெடி ஆகிட்டுது. இது நான் எடுத்து வச்சிருக்கிற ரெண்டாம் பாலும் மூன்றாம் பாலும். முதல் பால் சேர்க்கையில் ரெண்டாம் பாலும் மூன்றாம் பாலும் தான் சேர்க்கிறேன். இதுக்குள்ள தேவையான அளவு கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்து கொள்கிறேன். புட்டுக்கும் சேர்த்தனா இதுக்கு ஒரு கொஞ்சம் சேர்க்கிறேன். இனிப்பும் சேர்க்கிறதால கொஞ்சம் உப்பு சேர்த்தா தான் சுவையாக இருக்கும். ஒரு கொஞ்சமாக நான் மஞ்சள் தூளும் சேர்த்து கொள்கிறேன்.
மஞ்சள் சேர்த்த உடனே அப்படியே ஃபுல்லாக கலர் மாறிடுது.
ஓ நான் இனிப்பை புட்டுக்கும் சேர்த்தபடியாக இதுக்கும் ஒரு கொஞ்சமாக சேர்த்துக்கொள்கிறேன். இனிப்பு உங்களோட உங்களுடைய அளவுக்கு ஏற்ற மாதிரி சேர்க்கலாம். நான் கொஞ்சமாக தான் சேர்க்கிறேன் இனிப்பு. இப்படியே நான் அடுப்பில் வைக்க போகிறேன். பால் சூடாகட்டும். பால் சூடாகட்டும். நாங்கள் இந்த புட்டை இப்படி தட்டி விடுவோம். இப்படியே விட்டால் அப்புறம் எங்களுக்கு தட்டி எடுக்கிற கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பாருங்க, உளுந்து சேர்த்த உடனே இப்படி கலராயும் வாசமாயும் இருக்குது.
நல்ல வாசமாக இருக்குது.
நல்ல ஒரு வாசம். சொட்டு தண்ணி தெளிச்சும் தட்டலாம். இந்த ஒண்டொண்டா வரும் புட்டு கட்டி இல்லாமல் வாரதுக்காக. இது வந்து கூட குழந்தை கிடைச்சாக்கள், பிள்ளைகள் பெரிய பிள்ளையாயினாக்களை கட்டாயம் செய்து கொடுக்குறது. அவைகள் கட்டாயம் சாப்பிடணும். அந்த வயிற்று நோய், அப்படின்ற நோவுகள் வலிகள் குறையிறதுக்கும் உடம்புல கொஞ்சம் பிளம்பா இருக்கும். கட்டாயம் இதுகளை சாப்பிடுவோம். சரியான சூடாக இருக்கும். பால் நல்லா தேங்காய் பால் நல்லா கொதிச்சிட்டுது. நான் எடுத்து வச்சிருக்கிற புட்டை பாலுக்குள்ளே சேர்க்கிறேன். அப்படியே நாங்கள் கொண்டு வரோம்.
இந்த தேங்காய் பாலை நல்ல வடிவாக அவிஞ்சு வர வேணும் புட்டு. அப்போ தான் அவிஞ்சு நல்ல பால் எல்லாம் வற்றி நல்லா கட்டியாக வரும். பாலில் உள்ள எண்ணெயும் சேரைக்க நல்ல ஒரு வாசமும் சுவையும் வரும். எனக்கு இந்த பாலில் வத்தி வந்துட்டது. நான் இப்போ எடுத்து வச்சிருக்கிற முதலாம் பாலை சேர்க்கிறேன். இதுக்கு நல்ல வடிவாக வத்தி புரிஞ்சு வந்ததுண்டா சரி. அடுப்பு நல்லா இருக்குது, நல்லா கிண்டி கிண்டி விடுவேன் நான். அடி பிடிக்காமல் கிண்ட வேணும். இறுகி வந்து கொண்டு இருக்குது. இங்கே இறுகி வரைக்குள்ளே அப்படியே நல்ல வடிவாக கட்டியாக வருது. உண்மையில இதில் நிறைய சத்து இருக்குது. நல்ல உளுந்தும் நல்ல பச்சை அரிசியும் செய்யறது. வறுக்கக்கூடாது மாவை, பச்சை மாவாக தான் செய்கிறது. வறுக்கிறது அப்படியே நாங்கள் அடிச்செடுத்துட்டு அப்படியே செய்யலாம். பச்சை மாவு தான் இது. பச்சை மாவுக்கு பச்சை தண்ணி விட்டு குழைக்கிறது. இது வந்து சின்ன ஆக்களுக்கும் விருப்பமாக இருக்கும், இப்போ வயசான ஆக்களுக்கும் இது விருப்பமாக இருக்கும் சாப்பிட. சின்ன ஆக்கள்லேருந்து வயசான ஆக்கள் வரை இது சாப்பிட்டு கொள்ளலாம். சாப்பிடக்கூடாத உணவண்டி இல்லை. இப்போ ஏதாவது வருத்தங்களுக்கு கூடாது அப்படி என்று இல்லை. இப்போ இனிப்பு தான் சில பேருக்கு வயசான ஆக்களுக்கு கொஞ்சம் பிடிக்காமல் இருக்கும், அந்த சாப்பிடக்கூடாதா இருக்கும். அப்போ இனிப்பை நாங்கள் குறைச்சி கொள்ளலாம். அவைக்கேற்ற மாதிரி இனிப்பை குறைக்கலாம். மற்றும்படி நல்ல சத்து தான். எங்களுக்கு நல்லா அந்த கிண்டுப்பட்டு வரைக்க சட்டியிலே ஒட்டாது, களி ஒட்டாமல் அப்படியே வரும். அந்த அளவுக்கு நாங்கள் கிண்ட வேணும். இங்கே சட்டியில் ஒட்டாமல் இப்போ தான் வர தொடங்குது எனக்கு.
இது சுட சுட சாப்பிடவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆற விட்டு இப்போ நாங்களுண்டே பின்னேரம் தான் செய்கிறோம், நைட்டுக்கு தான் சாப்பிட போகிறோம். விடிய சாப்பிடவும் நல்லா இருக்கும்,
பழுதாகாதோ?
பழுதாகாது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். விடிய சாப்பிட நல்ல ஒரு நல்ல சுவையாக இருக்கும். சுட சுட சாப்பிடவும் அது அதுவும் ஒரு வித்தியாசமான சுவையாக இருக்கும், பழுதாகாது. இது எங்களுக்கு நல்ல வடிவாக கிண்டுப்பட்டு வந்துட்டுது. நாங்கள் இனி இதை இறக்கி எடுக்க போகிறோம். நல்ல வடிவாக வந்துட்டு இங்கே சட்டி ஒட்டாமல் அப்படியே வருது. சட்டி.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எண்ணெய் போட்டு நல்லா வடிவாக செஞ்சு எடுத்துட்டோம். இதை சாப்பிட்டு பார்ப்போம் இப்போ எப்படி இருக்குன்ட்டு. ஆர்வமாக இருக்கிறேன் சாப்பிட்றதுக்கு, நல்லா இருக்குமெண்டு சாப்பிட்டு பார்ப்போம். சீனி எல்லாம் போட்டு செஞ்சதால நல்ல இனிப்பாக நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது. அந்த உளுந்து போட்டது, அதனால அந்த உளுந்துன்ற வாசமும் வருது. அப்படியே டேஸ்ட் நல்லா இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் செஞ்சு சாப்பிட்ருப்பீங்கன்னு தான் நினைக்கிறேன் இந்த உணவு. சில பேர் சாப்பிடாம இருப்பீங்க. நிறைய இந்த உணவை நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும். அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். பாய்.